தமிழ்நாட்டின் விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் திருவண்ணாமலை சாலையில் திருக்கோவிலூர் அருகில் 3 கிலோமீட்டருக்குள் தென்பெண்ணை ஆற்றின் வடகரையில் அமைந்துள்ள பேரமைதி பெருவொளி தபோவனம். இங்குதான் 1951ஆம் ஆண்டு குருநாதர் ஸ்ரீ ஞானானந்தகிரி அத்தியத்தியம வித்யாலயம் எனும் தபோவனத்தை நிறுவினார். குரு என்றால் என்ன? குரு என்ற சொல்லில் கு என்பது அஞ்ஞானம், ரு என்பது ஞானம். ஞானத்தால் அஞ்ஞானத்தை ஒழிப்பவர் குரு. பக்தர்களிடம் குருபக்தி மற்றும் சேவா பாவத்தை வளர்க்க ஆசிரமத்தில் பாரம்பரிய வழிபாட்டு முறையான குரு பாதுகா பூஜையை அறிமுகப்படுத்தினார் சுவாமி.
ஒரு மகானுங்கிறது நாங்கள் புரிஞ்சிக்கல அப்போது. அதாவது எங்கள் வீட்டு தாத்தா மாதிரி சகஜமாக பழகிட்டோமே தவிர சுவாமிகிட்ட ஒரு பயம் பக்தி ஒன்றுமே இருக்கலை. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியும், சுவாமியை பார்த்துட்டே இருக்கணும். சாப்பிட போனால் கூட சுருக்காக சாப்பிட்டுட்டு ஓடி வந்து சுவாமிகிட்ட உட்காரணும், அவ்வளோதான் தெரியுமே தவிர அதுக்கு மிஞ்சி ஒன்றுமே தெரியல. அதாவது நம்ம தினம் போய் சுவாமிகிட்ட போய் எனக்கு இது கொடு, எனக்கு அது கொடு, எனக்கு வியாதி இல்லாதிக்கு வை, எனக்கு இது இல்லாதிக்கு வை, எனக்கு பணம் கொடு, பங்களா கொடுன்னு கேட்க வேண்டியதில்லை. சுவாமி எங்கள் குடும்பத்துக்காக என்ன பண்ணலைன்னு சொல்ல முடியாது, அத்தனை விஷயமும் பண்ணியிருக்கார். எப்படி பிரேம காட்டுவாருங்கிறதுக்கு ஒரு அளவே இல்லை. அப்படி ஒரு பெரிய மகான்.
அவரை பற்றி சுவாமி ரொம்ப சொன்னது இல்லை, இருந்தாலும் சிறு சிறு துளிகளாக அவரை பற்றி அறிந்து கொண்டோம். அவர் பிறந்தாரா தெரியாது. ஒரு காலகட்டத்தில் தை கிருத்திகை அவரோட பிறந்த நாள் என்று எல்லோரும் கொண்டாடும் பொழுது அவர் ரூமிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தார். அங்கே என்ன என்ன ஒரே தடபுடலாக அந்த அமர்க்களம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா, தை கிருத்திகை சுவாமியோட பிறந்த நாள், அதை எல்லாரும் கொண்டாடுகிறார்கள் அப்படின்னா. அப்போ சுவாமியை கேட்டார், யார் சுவாமிக்கு மருத்துவம் பார்த்த மருத்துவச்சி சொன்னாளா? அப்படி என்றால் சுவாமி பிறந்ததே தெரியாது, உதித்தார் என்று தான் நம்ம நினைக்க வேண்டும். அப்பேற்பட்ட மகான்.
அந்த மகானுடைய அருமை பெருமைகளை நம்ம எண்ணத்திற்கு அப்பாற்பட்டது என்று தெரிந்து கொள்வதற்கு இன்னொரு சான்றிதழ். அவர் ராமர் சீதை லக்ஷ்மணர் காட்டுக்கு சென்றபோது சுவாமி சிறு குழந்தையாக இந்த இரண்டு கண்ணால் பார்த்தேன் என்று சொன்னார். அப்படி என்றால் அது எந்த யுகம் அப்படி என்று நம்ம யோகிக்க வேண்டும். அவர் பல நூற்றாண்டுகளாக, பல வருடங்களாக, பல யூகங்களாக இருந்திருக்கார். அவருக்கு அழிவே கிடையாது. பல சமாதிகள் இருக்கு என்பதை நாம் அறிய வேண்டும்.
அழுந்தொறும் மனைக்கும் அன்னை அறிவிலாது ஓடி ஆடி விழுந்தொறும் எடுக்கும் அப்பன் தொழுந்தொறும் காக்கும் தெய்வம் சொந்தமாய் எடுப்போர்க்கெல்லாம் குழந்தை விளையாடும் போது தோழல் அம்மையாய் அப்பனாய் தோழராய் குழந்தையாய் இப்படி உலாவும் என் குருநாதன் ஞானானந்தன் வாழி வாழி. ஒரு குடும்ப நண்பர் மூலமாக எங்களுக்கு இந்த குருநாதர் சித்தலிங்க மடத்தில் இது போல ஒரு சித்தர் இருக்கிறார், அங்கு இந்த குழந்தைகளை அழைத்து கொண்டு போய் அவர் எதிரில் பாடச் செய்ய வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டு எங்களை அழைத்து கொண்டு வந்து குருநாதர்களிடம் சித்தலிங்க மடத்திற்கு அழைத்து கொண்டு வந்தார். அந்த அனுபவங்களெல்லாம் எங்களுக்கு சொல்ல வார்த்தைகளே கிடையாது. அப்படி எங்களை வந்து ஆட்கொண்டு விட்டார். நாங்கள் தாத்தான்னு தான் கூப்பிடுவோம். இவ்வளோ பெரிய சித்தர்னே எங்களுக்கு தெரியாது. அவருடைய இருந்த மகத்துவம் அப்பொழுது எங்களுக்கு புரியவில்லை. ஷண்முக நாயக்கன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயக்கன் தோன்றிடுவான், கண்களினால் கண்டு போற்றிடலாம், கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம், கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். ஆனந்தமாமலர் சோலையிலே மன ஆட்டம் அடங்கிய வேளையிலே ஞானம் தரும் தென்றல் காற்றினிலே எழும் நாம சங்கீர்த்தன ஊற்றினிலே, எழும் நாம சங்கீர்த்தன ஊற்றினிலே.
ஆற்றங்கரையில் ஆன்மீக ஆற்றலுக்காக ஆனந்த குரு 1958 பிப்ரவரி 7ஆம் நாள் முதன் முதலில் ஞான விநாயகரையும் பிறகு ஞானஸ்கந்தரையும் 1966ஆம் ஆண்டு மே மாதம் 2ஆம் தேதி ஞானபுரீஸ்வரர், ஞானாம்பிகை, ஞான தட்சிணாமூர்த்தி மற்றும் பிற பரிவார தெய்வ விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்தார்.
சத்குருநாதரை முதல் முதலில் சித்தலிங்க மடத்தில் தரிசனம் செய்ய கிடைத்தது. சித்தம் கிடைத்த போது எனக்கு ஒரு புஸ்தகம் அளித்தார்கள். அந்த புஸ்தகம் என்ன என்று அப்போது எனக்கு தெரியாது. சில வருடங்கள் பிறகு ஒரு மஞ்சரி ஆசிரியரை சந்தித்த போது அவர்கள் அபிராமி அந்தாதியை பற்றி பாத்திகளை கேட்டார்கள். அப்போ அந்த புஸ்தகத்தை எடுத்தபோது அது அபிராமி அந்தாதி புஸ்தகமாக இருந்தது. பிற்பாடு எனக்கு தெரிந்தது, நாங்கள் அபிராமி பட்டறை வம்ச வழியில் வந்ததாக என் தகப்பனார் கூறினார். எனக்கு வேறு எந்த தெய்வமும் கிடையாது, குருநாதர் தான் எல்லாமே. குருநாதருடைய அனுகிரகம் இல்லாமல் என் வாழ்வில் கிடையாது. என் குடும்பத்தில் என் குழந்தைகள் முதற்கொண்டு குருநாதரின் திருவழியே திறந்து இருந்திருக்கிறார்கள். குருநாதர் இல்லாமல் நாங்கள் எந்த காரியம் செய்வதில்லை. ஏற்காடு ஆசிரமம் கட்டிய போது எனக்கு அந்த பொறுப்பை கொடுத்து ஏற்காடு ஆசிரம கட்டட பொறுப்பை நான் ஏற்று சிறப்பாக செய்யக்கூடிய அனுகிரகம் எனக்கு சுவாமி அணுகினார்கள்.
அவருடைய உபதேசங்கள் பொதுவாக தனிப்பட்டவருக்கும் பயன்படும், பொதுமக்களுக்கும் பயன்படும். ஒரு சமயம் சிருங்கேரி மட பெரியவர் ஒருவர் சுவாமிகளை தரிசனிக்க வந்தபொழுது சுவாமிகள் ஒரு சிமெண்ட் கட்டட தொழிலாளியோடு பேசிக்கொண்டிருந்தார். இவ்வளவு பெரிய ஞானி ஒரு சிறிய கொத்தனாரோடு பேசிக்கொண்டிருக்கிறாரே, இது எளிமையா அப்படின்னு அவர் சந்தேகப்பட்டார். உடனே இவருடைய சந்தேகத்துக்கு அவர் அங்கிருந்தபடி கொத்தனாரிடம் பேசும்போது மணல் ஜீவாத்மா, சிமெண்ட் ஞானி என்றார். இவர் உடனே இந்த பதிலை கேட்டு இவருக்கு ஒரு ஆச்சரியமாக போயிட்டது. அதாவது தனி மணலும் பயன்படாது, தனி சிமெண்ட்டும் பயன்படாது. ஆனால் மணலும் சிமெண்ட்டும் பயன்படுவதற்கு தண்ணீர் தேவை. அதாவது ஒரு ஜீவன் கடத்தேற வேண்டுமானால் ஈசனோட குருவனுடைய அருள் வேண்டும் என்பதை சூசகமாக சொன்னதை அவர் புரிந்து கொண்டு மிகவும் சந்தோஷப்பட்டார்.
மற்றொரு சமயம் இன்னும் ஒரு பெரியவர் வந்து, சுவாமி அடிக்கடி உங்களை தரிசன, உங்களுடைய நினைவு எனக்கு வர வேண்டும், ஞாபகம் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்படி என்றால் என்ன என்றார் சுவாமி. ஞாபகம் என்றால் வெறும் நினைப்பு மாத்திரமல்ல, ஞானம், பக்தி, கர்மா என்ற மூன்று வார்த்தைகளுடைய சுருக்கம்தான் ஞாபகம். ஆகவே கர்ம, உன்னுடைய கடமை செய்ய வேண்டும், பக்தியோடு செய்ய வேண்டும். கடமையை பக்தியோடு செய்கின்ற பொழுது ஞானம் தானாகவே வரும், அதுதான் ஞாபகம். சுவாமியும் நினைத்து கொண்டு இந்த கடமைகளை பணியாற்றும் என்று சொன்னார்.
ഞാൻ வந்து கேரளா, நார்த் கேரளா, 4 தலைமுறையாக சாமியாയിട്ട് பந்தம் இருக்குது. எங்கள் அப்பா, நான், என் பையன், என் பேரக்குட்டி. அதாக எங்களோட ഏറ്റവും വലിയ ബ്ലെസ്സിങ്സ്. சாமி நாங்கள்லாம் வர சமயத்தில் இங்கே இந்த விபுலமான மதிலோ ஒன்றுமில்லை, காடாக இருந்து புளிமரம் இருந்து ரோட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம். கேரளாவில் வரது ரொம்ப கஷ்டப்படணும். சேலம் வந்து அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்செல்லாம் வந்தோம். வாகன வசதி ஒன்றும் இல்லை, ஃபோன் வசதி ஒன்றும் இல்லை. அப்படி வந்த சமயத்தில் இங்கே வந்தப்போ சாமி எங்களுக்கு ഒരുപാട് അനുഗ്രഹം കൊടുത്താൽ எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாம் சாமி தான். சாமி எங்கள் ஆற்றுக்கு வந்திருக்கார், கோழிக்கோடில் வந்திருக்கார். கோழிக்கோடு சொல்லுவோம், கலிக்கேடு சொல்லுவோம் இங்கிலீஷில். சாமி வந்தப்போ அன்றைக்கி ஒரு அதிசயம் கூட நடந்தது. அப்பா சொன்னால் சாமியோட பாததூளி வேணும்னு. உடனடி சாமி அந்த மண்ணில் சாமியோட காலை சவிட்டி பாததூளி சாமியை கொடுத்தா. And I am proud and blessed enough to have the பாததூளியாக in our house. வேர்ல்டில் எங்கேயும் இல்லை சாமியோட பாததூளி. இன்றைக்கி நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
எங்கள் குடும்பத்தாரும் எல்லார்களும் 3 தலைமுறையாக எல்லாரும் சாமிகளில் ரொம்ப ஈடுபாடு கொண்டவர்கள். சாமி இல்லாத நாங்கள் எந்த காரியத்தையுமே நடத்த மாட்டோம். அவர் அருள் புரிந்தால்தான் எல்லாம் எங்கள் குடும்பத்தில் நடக்கும்.
நான் 10 வயசில் முத முதல்ல சுவாமியை வந்து பார்த்தேன். அப்போ வந்து நல்லா நடந்துகிட்டு இருந்தேன். அப்புறம் திடீர்னு எனக்கு ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கால் திடீர்னு நடக்க முடியாமல் போயிடுச்சு. போனை பயாப்சி பண்ணி பார்த்துட்டு கால் ஆம்புடேஷன் பண்ணணும்னு முடிவு பண்ணான். பட் ஆனால் பண்ணதில் ஒன்றும் வியாதி இல்லைன்னு முடிவு பண்ணி கால் நடக்க முடியாமல் போயிடுச்சு. அப்போ சுவாமியே வந்து என்னை தினமும் பார்த்து செல்வார்கள். தினமும் பார்த்து செல்லும்போது விபூதி குங்கும பிரசாதமும் பழமும் கொடுத்து செல்வார்கள். அப்படியே இருந்து விபூதியை தடவி தடவி அவர்களுடைய பார்வை பற்றி இந்த அளவுக்கு நான் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறேன்.
தபோவனத்தின் சிலா விக்கிரக வழிபாடு. சுவாமியின் திருவுளப்படி தபோவனத்தில் 1959ஆம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி அன்று பஜனை மண்டபத்தின் வடக்கு சுவரில் நிறுவப்பட்டுள்ளது அவரின் ஆயுட்கால சிலா விக்கிரகம். பக்தர்கள் அவரை அவரது உடல் வடிவத்தில் இனி காண மாட்டார்கள் என்ற வேதனையை அவர் உள்ளுணர்வாக தன் உருவம் அவர்களின் துயரத்தை ஓரளவுக்கு தணித்து விடலாம் என்று எண்ணி இருத்தல் கூடும். சுவாமி ஞானானந்தாவின் பக்தர்கள் சுவாமியின் கருணையின் சூரிய ஒளியில் மூழ்கி அதனை தம்முள் நிரப்பிக் கொள்கின்றனர். அனைவருக்கும் அவர் ஒரு கருணாமூர்த்தி. மணிமண்டபத்தில் உள்ள சுவாமியின் சிலையே தட்சிணாமூர்த்தியாக சுவாமியின் சின்னமாக உள்ளது.
இந்த சுவாமிகளே எல்லோருக்கும் அன்னதானம் செய்வதை வலியுறுத்தியவர் என்பதால் ஏராளமான பேருக்கு இங்கு அன்னதானம் நிகழ்கிறது. ஏராளமான சந்நிதிகள், சுவாமி அமர்ந்த இடம், படுத்த இடம், நிஷ்டையில் ஆழ்ந்த இடம், சமாதி அடைந்த இடம் என்று பல்வேறு இடங்களில் ஆராதனைகள் நடைபெறுகின்றன. ஒரு புறம் யாகசாலை, அதில் யாகங்கள், வேள்விகள், இன்னொரு புறம் பூஜை புனஸ்காரம், இன்னொரு புறம் பஜனை சொற்பொழிவுகள் என்று இப்படி மிக கோலாகலமான வைபவமாக இது திகழ்கிறது. நம்முடைய பாரத தேசத்தில் வயது தெரியாத துறவியர் என்று சிலர் உண்டு. ராமானுஜர் 120 வயது வாழ்ந்தார் என்று சொல்கிறோம். காஞ்சி பரமாச்சாரியார் 100 வயது ஏறக்குறைய ஒரு 2-3 மாதங்கள் குறைவு அவர் இருந்தார் என்று சொல்கிறோம். ஆனால் அண்மை கால துறவியரில் மிக அதிக காலம் வாழ்ந்தவர் என்று இந்த தபோவனம் சுவாமிகள் அறியப்படுகிறார். வாகீச கலாநிதி கிவா ஜெகநாதன் அவர்கள் பலமுறை அவருடைய வயதை கேட்டிருக்கிறார். அப்போதெல்லாம் மரம் வளர்ந்து கனி தருகிற போது கனியைத்தான் சுவைக்க வேண்டும், மரம் எப்போது முளைத்தது என்று ஏன் கவலைப்படுகிறாய் என்று சிரித்து கொண்டே அவர் சொல்வது வழக்கம் என்கிறார்கள். ஆனால் 2 பாரதியாரை நான் சந்தித்திருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஒருவர் கோபாலகிருஷ்ண பாரதியார், இன்னொருவர் மகாகவி பாரதியார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பல நூறு ஆண்டுகள் அவர் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அவருடைய அருள் சக்தி இந்த இடத்தில் நிலவுகிறது. இந்த இடத்தில் வந்து அமர்ந்தாலே மனத்தில் நிம்மதியும் சாந்தியும் பிறக்கின்றன. அதுதான் இந்த இடத்தினுடைய விசேஷம்.
நம்முடைய குருநாதாளுடைய மகா கும்பாபிஷேகம். இதில் குறிப்பிட்ட விசேஷம் என்ன அப்படின்னா, சுவாமிகளோட பக்தர்கள் நிறையா பேர், கோடான கோடி பேர் சொல்லலாம். அந்த அளவுக்கு உலகம் ஃபுல்லாகவே பரவியிருக்கா. அவருடைய வயசு என்னன்னு கணிக்க முடியாத ஒரு ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று இவருக்கு வயசு அப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்கிறாளே தவிர அவரோட உண்மையான ஒரு எத்தனை காலம்ன்றது யாராலும் கணிக்க முடியாததாக இருந்திருக்கிறது பெரிய விஷயம். அப்பேற்பட்ட சுவாமிகள் முன்னாடியே அவருடைய காலத்திலேயே நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு பெரும் திரளான பக்தர்கள் கூட்டம் வந்து எல்லா ஃபங்க்ஷனும் அமோகமாக நடக்கும்னு. அந்த விதத்தில் பார்க்குறச்ச இது நடக்கிறது பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் அவனுடைய செயல் அப்படின்ற ரீதியில் நடந்துட்டுருக்கு. ராம் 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 ராம். சத்குரு மகராஜி கி ஜெய்.
அப்பா சன்னியாசம் வாங்கிட்டு இங்கே தான் சமாதி ஆனார். என் புள்ள பிறந்தது தப்போவனத்தில் தான். சுவாமிகிட்ட நின்றுண்டு அந்த சன்னதியில் நின்றுண்டு காமியார்த்தமாக இந்த லௌகீகமாக எந்தவும் கேட்கக்கூடாது அங்கிறது அது வந்து இன்னி வரலும் சுவாமி எங்களை கொடுத்த உபதேசம். இன்னி வரலும் குழந்தைகள் கூட அப்படியே தான் இருக்காங்க. தொழுந்தோறும் காக்கும் தெய்வம் அண்ணா அது மிகையே இல்லை.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ.
திருக்கோவிலூர் சமீபத்தில் உள்ள ஸ்ரீ ஞானானந்த தபோவனத்தின் ஞான கடவுள்களை சுற்றுச்சூழலாக அமர்ந்திருக்கின்ற ஸ்ரீ ஞானபுரீஸ்வர சுவாமியினுடைய திருக்கோயில் மற்றும் ஸ்ரீ ஞானானந்த மகா சுவாமிகளுடைய அதிஷ்டான சந்நிதியிலும் ராஜகோபுரத்திலும் நடைபெற இருக்கின்ற திருக்கோயில் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி இங்கு மிகச் சிறந்த முறையிலே விரிவாக நடைபெற்று வருகிறது. கும்பாபிஷேகம் என்பதே அனைத்து மக்களுடைய எண்ணத்தின் வயப்பட்ட உள்ளார்ந்ததான ஒரு உணர்வின் ஒருங்கிணைந்த செயல்பாடாக கருதப்படுகிறது. அந்த முறைப்படி வேதமோடு ஆகமம் மெய்யாம் இறைவன் நூல் என்ற திருமூலர் திருமந்திரத்திற்கு இணங்க இந்த இடத்திலே வைதிகமான முறைப்படியும் ஆகமமான முறைப்படியும் இரண்டு வகையான யாகசாலைகள் அமைத்து வைதிகமான முறையிலே 3 அக்னிகளை கொண்ட 3 யாகசாலைகளிலும், சைவிகமான இந்த யாகசாலையில் 14 குண்டங்களை கொண்ட 14 தெய்வங்களுக்கும் தனித்தனியாக குண்டங்களும் போட்டு 6 கால யாகசாலை பூஜைகள்லாம் நிகழ்த்தப்பட்டு விமான ராஜகோபுர மகா கும்பாபிஷேகங்களோடு இணைந்து மூலஸ்தான மகா கும்பாபிஷேகம் நடத்தப்படுகிறது. இது குடத்தை வைத்து நீர் ஊற்றி செய்கின்ற வெறும் குடநீராட்டு இல்லை. இது குடத்தின் மேலே தெய்வத்தின் அம்சத்தை குவித்து கும்பித்து ஒருங்கிணைத்து செய்கின்றதான ஒரு நிகழ்ச்சியாக இருப்பதனால் இது மகா கும்பாபிஷேகம் என்றதான ஒரு சிறந்த பெயரோடு இங்கு விளங்குகிறது. அதிலும் அனைத்து மக்களும் எந்த விதமான வேறுபாடுகள் இல்லாமல் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் அனைவரும் வயதானவர்கள் உட்பட அனைவருமே ஒருங்கே இணைந்து ஞானானந்த குரு சுவாமிகளையும் இங்கு வீற்றிருக்கின்ற அனைத்து தெய்வங்களையும் உள்ளார்ந்து மனம் மொழி மெய்களால் வழிபாடு செய்கின்றதான ஒரு சிறந்த அமைப்பு இந்த ஞானானந்த தபோவனத்தில் மட்டும்தான் இயங்குகிறது. பாரம்பரியமான மரபுப்படி இந்த கும்பாபிஷேகம் நிகழ்த்தப்படுவதிலே நமக்கு எல்லோருக்குமே மிகவும் நலனை நன்மையை தரக்கூடியதாக இருப்பது.
சத்குருநாதர் ஞானானந்தகிரி சுவாமிகள் உலகம் முழுக்க புகழ்பெற்ற மகான். வைதிக யாகசாலையும் ஆகம யாகசாலையும் வைத்து விசேஷ முறையில் இந்த கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. கும்பாபிஷேகம் அப்படின்றால் பல பேர் பல அர்த்தங்கள் சொல்லுவா. கும்பத்துக்கு அபிஷேகம் பண்றது இல்லை கும்பத்தினால் அபிஷேகம் பண்றது அப்படின்னு பல அர்த்தங்கள் இருந்தாலும் கூட சாஸ்திரத்துல கும்பாபிஷேகம் அப்படின்னால் கும்பம் அப்படின்னால் ஒரு சேர்க்கை. தமிழ்ல கூட நம்ம கும்பலாக இருக்கோம், கும்பலாக எல்லாரும் இருக்கால் கை கும்பிடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு சேர்க்கைக்கு கும்பம் அப்படின்னு பெயர். அப்படி அதனால்தான் வடக்கு தேசத்துல கூட கும்பமேளா அப்படிம்பா. கும்பமேளானா எல்லாரும் கூட்டம் கூட்டமாக போய் வழிபாடு செய்யறது தான். அந்த ரீதியில பகவானுக்கும் இங்க இருக்கக்கூடிய சந்நிதியில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கூட மறுபடியும் சில சக்திகளை சேர்க்கறதுக்காக தான் இந்த கும்பாபிஷேகம் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணணும் என்று மகர்ஷிகள்லாம் எழுத வச்சிருக்கா. கும்பாபிஷேகம் அப்படின்னால் இந்த கும்ப ஜலத்தினால அபிஷேகம் பண்றதுனாலையும் இல்ல கும்பத்துக்கு அபிஷேகம் பண்றதுனாலையும் எல்லா சக்தியும் சேர்த்து மந்திரபூர்வகமாக உள்ள இறக்கி அந்த ஜலத்தை கொண்டு பகவானுக்கு அபிஷேகம் பண்றதுனாலையும் கும்பாபிஷேகம் அப்படின்னு இந்த வைபவம். இத ராஜகோபுரத்துக்கும் அந்த அபிஷேகம் உண்டு. நம்ம எல்லாம் தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்றது உண்டு, என்னன்னு கேட்டால் கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம் அப்படின்னு பல இடங்கள்ல எழுதுவா. அப்படி கோபுரத்தை தரிசனம் பண்றதுனால என்ன கோட்டி புண்ணியம் அப்படின்னால் இந்த 5 நாள் நடந்து இந்த ஜலத்தை அபிஷேகம் பண்ணினதுனால கோபுரத்துக்கும் ஒரு சக்தி வருது. அதனால சில பேருக்கு கோவில் உள்ள போய் பார்க்க முடியாட்டா கூட அவ என்ன பண்ணுவான்னு கேட்டா, கோபுரத்துக்கு கீழே நின்று ஒரு நமஸ்காரம் பண்ணினாலும் தெய்வத்துக்கு நமஸ்காரம் பண்ண பலன் உண்டு. அப்படிங்கிறதுக்காக இந்த கும்பாபிஷேகம் வைபவமாக நடந்து, அதுலேயும் நம்ம ஞானானந்தகிரி சுவாமிகளை பத்தி உலகம் முழுக்க பேசும். நம்ம ஞானானந்தகிரி சுவாமிகள்கிட்ட என்ன ஒரு விசேஷம்னால், குழந்தைக்கு குழந்தையாகவும் பெரிவாளுக்கு பெரிவாளாகவும், ஒரு பெரிய சன்னியாசி வந்திருக்கிறனாலும் சன்னியாசிக்கு சன்னியாசியாகவும், அப்படி பக்தாள் எதை மாதிரி இருக்காளோ அவளுக்கு ஏற்று இவரும் அதுக்கு கீழே இறங்கி எல்லாரோடையும் பழகி அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு தெய்வம்தான் நம்ம சத்குருநாதால் ஞானானந்தகிரி சுவாமிகள். சில பேர் மனசால, சில பேர் வாக்குனால, சில பேர் சரீரத்தினால, சில பேர் பணம் முதலியதான உதவிகளால இந்த கும்பாபிஷேகமானது வைபவமாக நடைபெற்றது. பேர்பட்ட அத்தனை பக்தர்களுக்கும் க்ஷேமம் உண்டாகணும் என்று சொல்லி நாங்கள் எல்லாரும் விசேஷ முறையில் இங்க பிரார்த்தனை பண்ணிண்டு இந்த கும்பாபிஷேகம் பூர்த்தியாய் இப்போ சந்நிதியில ஆச்சாரியாள் சத்குருநாதால் ஞானானந்தகிரி சுவாமிகளும் மற்ற பரிவார தேவதைகள் எல்லாரும் கூட ரொம்ப விசேஷமாக பிரகாசிச்சுருக்கா. எந்த பக்தால் என்ன கேட்டாலும் கொடுக்கறதுக்கு, நம்ம ஒண்ணு கேட்டா 1000 கொடுக்கறதுக்கு சித்தமாக இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை நம்ம எல்லாரும் தபோவன க்ஷேத்திரம் போய் எல்லாரும் வழிபட்டு எல்லாரும் க்ஷேமத்தை அடைவோமாயாக.
ஞானசித்தி விநாயகமூர்த்திக்கு, ஆச்சாரியார் திருவடிக்கு, ராஜராஜேஸ்வரி பராசக்தி ஜெகன்மாதாக்கு, சர்வஜமூர்த்திக்கு, ஸ்ரீ சத்குருமூர்த்திக்கு, சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
அன்னையும் நீயே தந்தையும் நீயே, அன்னையும் நீயே தந்தையும் நீயே, அன்னையும் நீயே தந்தையும் நீயே, அன்னையும் நீயே தந்தையும் நீ, அன்னையும் நீயே தந்தையும் நீயே, தொழுந்தோறும் காக்கும் தெய்வமும் நீயே, தொழுந்தோறும் காக்கும் தெய்வமும் நீயே. ஞானானந்த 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 ஞானானந்த.